மச்சான் 10 நிமிஷம் இதை வந்துட்டேன். இவன் தான்டா, உன்னாலதான்டா உன்னாலதான்டா இப்போ வரைக்கும் நான் இங்கே உக்காந்துக்கிறேன்.
ஏய் தம்பி, உன்னாலதான் எனக்கு 100 ரூபாய் நஷ்டமாச்சு. ஒழுங்கா அந்த காசை குத்துரு. அந்த காசு உன் காசு ரெண்டும் சேர்த்து 250 ரூபா. காசு குத்துட்டு தான் கடையை விட்டு நவரணுமே. நீ முடி வெட்டு வெட்டாம போ, உன் இஷ்டம். ஆனா எனக்கு காசு வரணும்.
தப்பு தான்டா, என் மச்சான் சொன்ன பேச்சை கேட்காம உன் கடைக்கு வந்தான் பார்த்தியா, என் தப்பு தான். என் நேரம்டா, எல்லாரும் என் தலையில மிளகா அரைக்கணும்னுக்குது, அரைங்க. சரிண்ணா, முடி வெட்டுறேன், 250 ரூபா குத்துறேன், எனக்கு நாமளாவே வெட்டு.
எப்படிப்பா வெட்டணும் உனக்கு?
ஆமாம், சொன்னால் மட்டும் இவர் வெட்டி கீசுவார். நோ, ஆப்போசிட் ஏரியா பசங்க தான் வரானுங்கன்னு, எனக்கும் அவனுங்களுக்கும் ஆவே ஆகாதுன்னு, ரொம்ப தண்ணி தெளிச்சு முடியன்னு தூக்கி வாரிடாதுன்னு, அழகாக வெட்டுன்னு.
ஏய், என்ன அந்த பொம்பளை என்ன கிழிச்சிச்சு, என்னைய மாட்டி விடுற? இர்றா, உன்னை என்ன அசிங்க பத்திரன்னு மட்டும் பாடுறா. மச்சான் தலை வரேன்.
மச்சான் வர அவசரத்தில் ஃபோன் வேறு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். பர்ஸும் வேறு எடுத்துன்னு வரல. உங்ககிட்ட எப்படியும் காசு இருக்காது. வா, வீடு வரைக்கும் போய் எடுத்துன்னு வந்துடலாம்.
எதுக்கு வந்தானுங்க, எதுக்கு போறானுங்க? இவனுங்க முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திடலடா. தவளவாயா உனக்கு இருக்குதுடா. ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. Thank you.